உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பனை ஓலை ஒளி வலைக்காட்சி நிறுவனர் திரு ராவண கந்தசாமி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை 10 அன்று நடைபெற இருக்குது. அதில் தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யாருக்கும் ஆதரவில்லை என்று சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்க்கும்போது என்ன பார்த்தாங்கன்னா, செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர் கேட்டுக்கும்போது சீமான் அவர்கள்ட்ட என்ன கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் மாநாட்டில் நீங்கள் கலந்துக்கிடுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள்னு சொன்னாங்கன்னா, தம்பியோட பாஷையில் சொன்னோம்னா I am waiting அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த ஒரு மே 18ஆம் தேதி அன்று அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ கடந்த ஒரு மாதமாக சீமான் விஜய் கூட்டணி, விஜய் மாநாட்டில் சீமான் என்று பல யூடியூப்பில் வந்து எல்லாம் சொல்லியிருந்தாங்க. விஜய் கூட கூட்டணி வைக்காத சீமான், துணை முதல்வருக்கு சீட்டு கொடுத்தாரு சீமான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை 10 நடைபெறுது. திடீர்னு என்ன காரணத்தினால தமிழக வெற்றி திரு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஏன் யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க? இல்லை கூட்டணி முறிவா, என்ன காரணம்? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ விஜயோட கூட்டணி அப்படின்னு சொல்கிறத வந்து நான் ஏற்கலை. ஏன்னா அவர் இன்னும் கட்சியே ஆரம்பிக்கலை. அதை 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 பிறகு வாரேன், அந்த இதுக்கு பிறகு வாரேன்.
கட்சி பதிவு செய்யறாங்க
இப்போ வந்து இந்த புஸ்ஸி ஆனந்த் அவங்க சொல்லியிருக்கிற கருத்துக்கு பதில் சொல்கிறேன். அவங்க யாருன்னா நாம் தமிழர் குறிப்பாக எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. அவர் எதை நோக்கி இந்த கேள்வி நீங்கள் அழைப்பிருக்கீங்கன்னு தெரியல. நாம் தமிழருக்கு அவர் ஆதரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். அவர் நாம் தமிழருக்கு எந்த காலத்துலையும் ஆதரவு கொடுத்ததில்லை. ஆனால் ஆதரவாக பேசினதும் கிடையாது.
கொடுத்துருக்காங்களே. 2024 மக்களவை தேர்தலில் சின்ன கரும்பு விவசாயி சொன்னால் சீமான் அவர்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை இல்லை,
அப்போ தேர்தல் ஆணையம் ஒளிவாங்கி மைக் சின்னத்தை கொடுத்துருக்காங்க. ஒளிவாங்கி சின்னத்தை கொடுத்து ஒரே ஒரு நாட்கள்லேயே கோட் படத்தோட முதல் பாடலை வந்து மைக்கு அப்படிங்கிற ஒரு தம்ப்லைன் மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி போட்டிருந்தாங்க. அப்போ தம்பிகள்கிட்ட வந்து பல வரவேற்பு பெற்று சீமான் அவர்கள் தம்பிகள்கிட்ட. அப்போ இது ஒரு ஆதரவு தானே சீமான் அவர்களுக்கு?
கண்டிப்பாக கிடையாது. இதை வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. பொதுவாகவே மக்களும் இளைஞர்களும் அப்படி தான் தவறாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்கங்கிறது என்னோட பார்வை. அவர் வந்து தன்னோட பாடல் கோட் படத்தோட முதல் பாடல் வெளியிட வந்து அதில் மைக்கை பிடிச்சிட்டு அவர் பாடுறது மாதிரி ஒரு காட்சி இருக்கிறதா வந்து செய்தி. அந்த மைக்கை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சின்னமாக கொடுத்துருக்கிற ஒளி வாங்கி சின்னத்தை வந்து அந்த ப்ரோமோவில் காட்டினதாக வந்து சொல்கிறீங்க, அதை ஆதரவு அப்படின்ட்டு சொல்கிறீங்க. அது கண்டிப்பாக கிடையாது. இது வந்து அவர் வந்து நம்ம தம்பி சீமானோட தம்பி தங்கைகளை வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டார். அவரோட
சின்ன அறிவிச்ச ஒரு வாரத்திலே வந்து வெளியிடணும். இந்த பாடலை என்னைக்கே வெளியிட்டிருக்கலாம், சின்ன அறிவிச்சிருக்காங்க. அப்ப ஆதரவு கொடுக்க போறாங்கிறதுனால தானே விஜய் அவர்கள் பாடல் வெளியிட்டிருக்காங்க.
இல்லை தம்பி, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே வந்து ரஜினி அப்படித்தான் அந்த இடையில இடையில வந்து வருவார், வந்துட்டு ஒரு படம் வரும், அதனால் நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்ட்டு போயிடுவார் அந்த படத்தை ஓட்டுறதுக்காக. அதே பாணியை வந்து விஜய் பின்பற்றுறாரு. விஜய் வந்து தன்னோட பாடல் வந்து ஒரு இளைஞர்கள்ட்ட செல்லணும், அந்த விளம்பரம் வந்து போய் சேரணும் லட்சக்கணக்கான பேர்கிட்ட அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கு சாதகமான அந்த நேரத்தில் வந்து இந்த தேர்தலோட இதுவும் வருது, அதை அவர் பயன்படுத்திக்கிறாரு. இதுக்காக வேண்டி அந்த டயத்தில் அவர் சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக வேண்டி அந்த ஒளி வாங்கி சின்னத்தை அவரோட பாடல் ப்ரோமோவில் காட்டினாரு அப்படிங்கிறத சொல்கிறத நான் ஏற்கவே மாட்டேன் 100%. அவர் வந்து தமிழ் தேசிய பிள்ளைகளையும் சீமானோட தம்பி தங்கைகளையும் இங்கே தமிழ் தேசிய அரசியல் வந்து தமிழ்நாட்டில் ஊறி திளைச்சிருக்கு. இதோட அவர் வந்து இந்த தமிழ் தேசியர்களை வந்து அவர் பணமாக பார்க்குறாரு. அதோட வெளிப்பாடு தான் அந்த விளம்பரங்களை வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டார். மைக் சின்னத்தை வந்து சீமானுக்கு நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தலுக்கு கொடுத்த சின்னத்தை அவர் மைக்கை காட்டினது மூலம் வந்து அவர் விளம்பரம் தேடிக்கிட்டாரு. நாம் தமிழர் கட்சிக்கு அதனால் ஒரு துளி வாக்கு கூட அதிகமாக விழுந்திருக்குங்கிறத நான் நம்பலை. நீங்கள் போகிற போக்க பார்த்தா என்ன சொல்லிடுவீங்க, அவர் மைக்கை போட்டதுனால தான் அங்கீகாரம் பெற்றுச்சுன்னு சொல்லிடுவீங்க போல.
அப்படித்தான் பல ஊடகங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீமானுக்கு வந்து விஜய் ஆதரவு கொடுத்ததுனால தான் சீமான் கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்குன்னு பல ஊடகங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் வேலை செஞ்சது வந்து அங்கீகாரத்துக்காக வேண்டி வேலை செய்யலை, ஆட்சி அமைக்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் வேலை செஞ்சோம். என்ன ஆட்சினா இப்போ நாங்கள் தமிழ் தேசிய அரசியலுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு வேலை செஞ்சுருக்கோம். மத்தியில் நீங்கள் எப்படி ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ட்டு கேள்வி எழுப்பலாம் நீங்கள். அதுக்கு வந்து மத்தியில் வந்து ஒரு கூட்டாட்சி முறையை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான சூழலை நாங்கள் ஏற்படுத்துவோம். மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் பேசி அவங்களுக்கு நம்மளோட கருத்தை அவங்களுக்கு வலியுறுத்தி அவங்களோட கருத்தை நம்ம வாங்கி இப்படி ஒரு கருத்தொற்றுமையை ஏற்படுத்தி வந்து மத்தியில் வந்து கூட்டாட்சி நிறுவலாம் அப்படிங்கிறது நம்மளோட நாம் தமிழர் கட்சியோட ஒரு திட்டம். இதை நோக்கி தான் வந்து நம்ம 40ம் நம்ம ஜெயிக்கணும், வெல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம போட்டியிட்டோம். அங்கீகாரங்கிறது வந்து ரெண்டாவது பட்சம்தான். இது வந்து நானாக எதிர்பார்த்தது வந்து குறைந்தது 15. நாங்கள் வேலை பார்த்தோம், நான் களத்தில் இருந்தேன், 20 நாள் களத்தில் இருந்திருக்கேன் நான். அந்த அடிப்படையில் சொல்கிறேன், குறைஞ்சது 15% அல்லது ஒரு 70 லட்சம் வாக்குகள் தமிழ்நாடு முழுவதும் வாங்கி இருக்கணும். ஆனால் வந்து இந்த சூழல் எப்படி மாறுச்சு அப்படின்னா வந்து இங்கே தான் வந்து திமுகவோட பித்தலாட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும், மக்களும் புரிஞ்சுக்கிறணும். திமுக வந்து மோடியை வந்து எதிர்க்கணும், மதச்சார்பற்ற மதசார்பு அது கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி வந்து மதசார்புடையது, நாங்கள் வந்து மதசார்பற்ற கூட்டணி, இதனால் வந்து அவங்க மோடி வந்து மறுபடியும் வந்து ஆட்சியில் அமர்ந்துடக்கூடாது, இவங்களை எதிர்க்கிறதுக்கு ஒரே கட்சி திமுக அப்படின்னு திமுகவும் பரப்புரை பண்ணுச்சு மக்கள்கிட்ட. திமுக கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளும் இந்த மாதிரி பரப்புரை பண்ணி மக்களை மடமாற்றினாங்க. அதில் தான் வந்து மக்கள், குறிப்பாக இந்த இஸ்லாமியர்கள், இந்த கிறிஸ்தவர்கள், இவர்கள் மீதெல்லாம் எனக்கு ஒரு கொஞ்சம் வருத்தம் உண்டு, மன வருத்தம் உண்டு. ஏனென்றால் இவங்க ஒரு நினைக்கிறாங்க தம்பி, வந்து தமிழ்நாட்டில் வந்து மோடியை எதிர்க்கிறதுக்கு வந்து திமுக தான், திமுகவுக்கு நம்ம ஓட்டு போட்டோம்னாலே மோடியை எதிர்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறான கண்ணோட்டம். இப்போ திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து 40 இடங்களை வந்து சொலையாக கொடுத்துட்டாங்க, திமுகவுக்கு கொடுத்துட்டாங்க. இதனால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. மோடி ஆளாம போயிட்டாரா? அவர் தான் மூன்றாவது முறையாக. நீங்கள் எது ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அதுதான் மேலே ஆயிருக்கு. மூணாவது முறையாக பிரதமர் பதவி ஏற்றிருக்காங்க. என்ன இதை எப்படி நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டதுனால மோடியை பிரதமர் ஆகிறதுலேருந்து தடுக்க முடியும் அப்படிங்கிறத எப்படி நம்புறது? இந்த மக்கள் நம்புகிறாங்க, இந்த சிறுபான்மை மக்களும் நம்புகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல தம்பி. இது வந்து திமுகவோட ஒரு பித்தலாட்ட அரசியலுக்கு வந்து மக்கள் வந்து எப்படி சொல்கிறது தான், மக்கள் திமுகவை நம்பி ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிறத தான் நான் இந்த இது மூலம் சொல்கிறேன் தம்பி. அப்புறம் வந்து இன்னொரு கேள்வி கேட்டீங்க, விஜய் மாநாட்டை கூப்பிட்டா அண்ணன் சீமான் அண்ணன் போவார் அப்படின்னு கேட்டீங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது தம்பி. இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அண்ணன் வந்து இப்போ நானே ஒரு தமிழ் தேசிய வலையொலி வச்சுருக்கேன். நான் என்னோட வலையொலியை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும், அண்ணா நீங்கள் கொஞ்சம் குரல் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னா என்னோட தம்பிக்கு நான் செய்ய மாட்டேனா அப்படின்னா அண்ணா வந்து கண்டிப்பாக செய்யத்தான் செய்வார், என்ன விளம்பரப்படுத்துவார். இது போல தான் அவரும் திரைத்துறையில் இருந்திருக்கிறாரு. சகோதரர் விஷயம் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதா வந்து பேசுகிறதா மாநாடு போட்டால் அவர் அண்ணன் தனிப்பட்ட முறையில் சொல்லலை தம்பி, நிருபர் கேட்குறாங்க.
விஜய் கூப்பிட்டா நீங்கள் போவீங்களா அப்படின்னு, தம்பி கூப்பிட்டா ஐ ஆம் வெயிட்டிங் அப்படிங்கிற காத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் பதில் சொல்கிறார் அவசி. ஆனால் அவர் நானாக வந்து விஜய் போய் வழியை போய் உக்காந்துக்கிறேன் அப்படின்னா அப்படி ஒன்றும் சொல்லலை. சினிமாவில் கூட ஒரு அருமையான நகைச்சுவை காட்சி ஒன்று வரும் தம்பி. ஒரு இயக்குனர் வந்து ஒரு நடிகரை வந்து நீ நடிக்க வர்றியான்னு கூப்பிட்ற மாதிரி ஒரு காட்சி வரும். அவர் நேரடியாக அந்த நகைச்சுவை நடிகர் சொல்லுவார், நான் நேரடியாக கதாநாயகனாக தான் நடிப்பேன் அப்படின்னு. அவர் நக்கலை கேட்குறாரு, இந்த அமெரிக்க மாப்பிள்ளை, இந்த அண்ணன் தம்பி மாமன், இந்த மாதிரி கதாபாத்திரங்கள்லாம் நடிக்க மாட்டீங்க அப்படின்னு அந்த இயக்குனராக நடிச்சிருக்கிறவர் ஒரு நக்கலாக கேட்பார். அது போல தான் இவர் இந்த சகோதரர் விஜய் சொல்கிறது இருக்குது. எந்த களப்பணியும் செய்ய மாட்டோம், தமிழ்நாட்டை பற்றி சிந்திக்க மாட்டோம், மக்கள் நலனை பற்றி சிந்திக்க மாட்டேன். என்ன தமிழ்நாட்டுக்கு எந்த வித போராட்டங்களிலையும் மக்கள் நலனுக்கான போராட்டங்களில் கலந்துக்கிற மாட்டேன், எதுவுமே மக்களை பற்றி சிந்திக்கிறவே மாட்டேன், இந்த மாதிரி இருப்பேன். ஆனால் வந்து நேரடியாக வந்து 26ல் வந்து நான் தமிழ்நாட்டோட முதல்வர் நாற்காலியில் அமர்ந்துருவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து மிக காமெடியாக மிக நகைச்சுவையாக இருக்குது தம்பி. இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம்னா, நீங்கள் எல்லாம் பெரும்பான்மையான ஊடகங்களில் தமிழ்நாட்டில் இப்படித்தான் வந்து விஜயை வந்து கட்டமைக்கிறாங்க தம்பி. அது என்னன்னு தெரியல. விஜய் என்ன அது ஏதோ அவங்கள வந்து இவர் கட்டமைக்கிறதுக்கு எதுவும் தூண்டுறாரா பின்னாடி இருந்து அப்படிங்கிற மாதிரி எனக்கு இல்லை. அவங்க அப்பா வந்து இது போன்ற வேலைகள்லாம் செய்வார். ஆனால் விஜய்க்கு வந்து விளம்பரத்தை தேடி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடும் அப்படின்னு ஒரு கருதுறேன் நான். ஆனால் அந்த வகையில் தான் இருக்குது அவரோட நடவடிக்கை பூரா. முதல்ல கட்சி ஆரம்பிக்கட்டும் தம்பி. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா? கட்சி ஆரம்பிக்கல. அவர் ஏதோ ஒரு பேர் பதிவு பண்ணியிருக்காரு அவரோட கட்சியோட பேர்
பதிவு செய்யப்பட்ட கட்சியா மாறி இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு மாத்திருக்காங்க.
தமிழக வெற்றி கழகம். அண்ணா அதுலேயே வந்து தவறு இருக்கு தம்பி. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தான் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தான் தமிழில் அந்த வார்த்தை இருக்கு. கட்சியோட தலைப்பு அப்படித்தான் இருக்கணும். ஒரு தமிழ்நாட்டை நாளைக்கு ஆளணும்னு நினைக்கிற ஒரு மாபெரும் தலைவராக ஆகணும்னு நினைக்கிற நடிகர் விஜய் தன்னோட கட்சிக்கு அடுத்து 100 ஆண்டுகளை நிர்ணயிக்க போகிற சக்தியாக வரணும்னு நினைக்கிற விஜய் தன்னோட கட்சிக்கு அழகான தமிழ் பேரில் ஒரு கட்சியோட பேரை சூட்ட முடியல அவரால்.
இவருக்கு தெரியலை அப்படின்னாலும் சாதாரணமாக ஒரு கட்சி நடத்துகிறவங்க வந்து பல அரசியல் ஆலோசகர்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி யாரையுமே இவர் ஆலோசனை பண்ண மாட்டாரா? அறிஞர் பெருமக்களை கூப்பிட்டு கட்சியோட பேர் இந்த மாதிரி வரணும், இதற்கு இலக்கண பிழை இல்லாமல் வந்து பேர் வச்சு கொடுங்க அப்படின்னு கூட ஒரு அணுகிறதுக்குண்டான வாய்ப்பு கூட அவர்கிட்ட இல்லையா? ஒரு பேர் வைக்கிறதுலே வந்து அவரது மாபெரும் தவறை செஞ்சிருக்கார் தம்பி. இவர் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நல்லது செய்வார், இல்லை மக்கள் கடமை ஆற்றுவார் அப்படின்னு நம்ப முடியும்? அதுபோக வந்து அவர் வந்து இன்னும் கட்சி ஆரம்பிக்கலை, இனிமே தான் ஆரம்பிப்பார் அப்படின்ட்டு தான் சொல்கிறீங்க நீங்கள். நான் ஆரம்பிக்கும் போது பார்த்துக்கலாம். அதுக்கிடையில் வந்து அவர் இவருக்கு சீமான் கூட கூட்டணி வைக்கிறாரு, சீமான் விஜய் கூட கூட்டணி வைக்கிறாரு. சீமான் என்ன விஜய் அதை பற்றி எதுவுமே பேசலை. சீமான் அண்ணனும் அந்த மாதிரி யாருமே நான் விஜய் கூட வந்து கூட்டணி சேர்ந்து மாபெரும் அரசியலை வென்றெடுக்க போகிறேன் அப்படின்லாம் ஒரு காலத்துலேயும் அண்ணன் சொல்லலை, சீமான் அண்ணன் சொல்லலை. இந்த ஊடகவியலாளர்கள் இருக்காங்கல்ல, நிருபர்கள், இன்னும் ஒவ்வொரு தொலைக்காட்சியோட நிருபர்கள் தான் ஏதோ ஒன்று தங்க மனசில் நினைக்கிறத ஒரு கற்பனை கோட்டை கட்டிக்கிறது. அந்த கோட்டைக்கு வந்து அண்ணன்ட்ட வந்து அண்ணன் மேலே வந்து அவங்களோட பார்வையை திணிச்சு அந்த மாதிரி கேள்வி வைக்கிறாங்க. ஏன்னா அண்ணன் ஒரு காலத்துலேயும் வந்து விஜய் கூட கூட்டணி போகணும்னு சொல்லலை, போக மாட்டார். அதற்கு சாத்தியமாக இருக்கா அப்படின்னு அவர் அரசியலுக்கு வந்து அரசியலில் வந்து அவர் வந்து நிரூபிக்கட்டும். நம்ம எப்படி நிரூபிச்சிருக்கோம்? நாங்கள் நிரூபிச்சிருக்கோம்ல தம்பி. 8.22% வாக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டோட அரசியல் கட்சியை அங்கீகாரம், இந்திய தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் பெற்றிருக்கோம்ல. அந்த மாதிரி ஒரு அங்கீகாரத்தை பெற்றுட்டு அவங்க வரட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசலாம். அதுக்கிடையில இந்த கூட்டணி கும்மாளம் இதெல்லாம் வெற்று பேச்சு. நான் நகைச்சுவையாக தான் பார்ப்பேன்.